ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். அதே போல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்கொன்னே நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தாங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நம்ம வாங்கிட்டு வந்தும் சாம்பார் செய்வோம், இல்லைனா புளிக்குழம்பு எது நம்ம செஞ்சாலுமே அந்த கத்திரிக்காய் கட் பண்ணும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி கட் பண்ணி தண்ணிக்குள்ளே தாங்க போட்டு வைப்போம். ஆனால் தண்ணிக்குள்ளுமே நீங்கள் போட்டு வச்சாலுமே கொடுங்க அந்த கத்திரிக்காய் கலர் மாறி போயிருங்க. கத்திரிக்காய் எப்போவுமே கலர் மாறாமல் இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சைடில் வச்சுட்டேன். ஒரு கப் எடுத்துக்கோங்க. நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போடுவோம் இல்லையா, அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு ஒரு கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் நல்லா கலக்கி விட்ட பின்னாடி கத்திரிக்காய் நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த பிளேட்டுக்குள்ளே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதா இந்த கத்திரிக்காய் எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குன்னுட்டு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை நம்ம தண்ணி வச்சோம் இல்லையா, அதுக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நான் தண்ணிக்குள்ளே போட்டேன். இந்த மாதிரி நீங்கள் தண்ணிக்குள்ளே கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டிங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை நாள் வச்சாலுமே சரிங்க அந்த கத்திரிக்காய் கலர் மாறவே மாறாதுங்க. ஒருவேளை நீங்கள் கத்திரிக்காய் கட் பண்ணும்போது மாறி போயிடுச்சுன்னா கூடங்க இந்த தண்ணிக்குள்ளே போடும்போது அந்த கத்திரிக்காய் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கத்திரிக்காய் நல்லா கலர் மாறாமல் இருக்குது. இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸில் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லெமன் தாங்க. நம்ம வீட்டில் லெமன்லாம் அதிகம் வாங்கிட்டு இருப்போம் இல்லைங்களா, கம்மியாக இருக்கும்போது நிறைய வாங்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரியே ஆகி போயிருங்க. அப்படி இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு சில பகுதியில் அழுகி போயிருங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு மாதம் வரைக்குமே இந்த லெமன் அப்படியே இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா லெமன் எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கிட்டேங்க. ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம லெமனை சேர்த்துட்டு பின்னாடி ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துட்டு இந்த லெமனை நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அது மேலே இருக்கிற பாக்டீரியாஸ் எல்லாமே அழிஞ்சு போயிருங்க. பாருங்க, நான் கழுவிட்டேன். இப்போ இந்த லெமன் நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த லெமனை நீங்கள் எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணியெல்லாம் வேஸ்ட்டான ஒரு நல்ல கிளாத்தாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் துடைக்கிற பாருங்க, லெமனை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம லெமன் ஃபுல்லாகவே தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிட்ருக்கு இல்லையா. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கோகனட் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் சேர்த்துட்டு எல்லா லெமன் மேலேயுமே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா உள்ளங்கையில் தேய்ச்சி அந்த லெமன் மேலே நல்லா நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி இதை நீங்கள் அப்படியே வச்சிடாம உங்ககிட்ட பிளாஸ்டிக் கண்டெய்னர் அப்படின்னா சில்வர் பாக்ஸ் இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா சில்வர் பாக்ஸ் தாங்க போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இப்படி நீங்கள் போட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் வச்சு பாருங்கள். ஒரு மாதம் வரைக்குமே இந்த பழம் நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தோசைக்கல் தாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தோசைக்கல் தானே இருக்கும். அந்த தோசைக்கல்லே சப்பாத்தி செய்வோம், தோசை செய்வோம், ஆம்லேட் பொரிப்போம், அப்படிலாம் மீன் பொரிப்புங்க. இந்த மாதிரிலாம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா தோசை எழுந்தே போகாதுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் தவா தானே, என்ன போட்டாலும் தோசை எழும் எல்லாமே நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நான்ஸ்டிக் தவா இருக்கட்டும், இரும்பு தவாவாக இருக்கட்டுங்க, நம்ம நிறைய செய்யும் போது பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் தவா இருக்க தோசை அருந்து அருந்து போகுங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா எடுத்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல் ஆப்ப சோடா நீங்கள் சேர்த்துட்டு ஒரு கொஞ்சம் போல் பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மேலே நம்ம தேய்ச்சி கழுவுறதுக்காக கொஞ்சமாக நார்மல் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார் எடுத்துக்கோங்க. நார் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கிற நார் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கிற நார் எடுத்துக்காதீங்க. நான் பார்த்தீங்கன்னா சாஃப்டான நார் வச்சுட்டு எல்லா பக்கம் நம்ம தேய்ச்சிக்கலாங்க. எல்லா இடங்களும் பாருங்க என்ன பிசுக்கா இருக்குது, அழுக்கு கரையாக இருக்கு இல்லைங்க. அதனால இதை வச்சு நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தோசைக்கல் நல்லா பளிச்சுனே இருக்குங்க. அந்த எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இருக்காது. நல்லா தோசையுமே எழுந்து வருங்க. பாருங்க, இப்போ நம்ம தோசை தவா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்ட பின்னாடி தண்ணி ஊற்றிட்டு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன், நீங்களே பாருங்க. ஃபர்ஸ்ட் பார்த்த தோசை தவாவுக்கும் இப்போ பார்க்குற தோசை தவாவுக்கும் உங்களுக்குமே நல்லா வித்தியாசம் தெரியுங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாங்க. பாருங்க, நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். கீழே இருக்கிற தரையும் நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டுங்க. இப்போ அந்த தோசைக்கல் பாருங்க, லைட்டாக அங்கங்க இன்னும் கொஞ்சம் கூட அடிப்பிடிச்ச மாதிரி இருக்கு இல்லைங்களா. அதுக்காக நம்ம மறுபடியும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சாமானம் கழுவுறதுக்காக சோப்பு இல்லைனா விம்ஜெல் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாஃப்டான நார் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நான் பார்த்தீங்கன்னா சோப்பு தாங்க எடுத்துருக்கேன். பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ நம்ம எல்லா பக்கம் நல்லா தேய்ச்சி விட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம எப்பவும் போல் தண்ணி நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதான் பாருங்க, தோசைக்கல்லை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் பார்த்த தோசைக்கல்லுக்கும் இப்போ பார்க்குற தோசைக்கல்லுக்கும் உங்களுக்கும் நல்லாவே வித்தியாசம் தெரியுங்க. இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், நான்ஸ்டிக் தவாவை இத்தனை வாட்டி தேய்ச்சிருக்கீங்களே தோசை எழுந்து வருமானிட்டு. கண்டிப்பாக தோசை எழுந்து வருங்க. எப்படின்னு சொல்லியும் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தோசைக்கல்ல தோசைக்கல் நல்லா காஞ்சதுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தை நீங்கள் பாதி அளவுக்கு கட் பண்ணிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க.
தோசைக்கல் ஃபுல்லாக நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் வேணால் விருப்பப்பட்டால் கொஞ்சம் ஆயில் தொட்டு நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாமே சேர்க்காம வெறும் வெங்காயத்தை மட்டும் தோசைக்கல் மேலே வச்சு நான் தேய்ச்சி விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் தோசைக்கல் ஹீட்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுங்க. இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. ஒரு 2 கரண்டி மாவு எடுத்து நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம தோசையும் நல்லா சுற்றி விட்ட பின்னாடி தோசை நல்லா வெந்துருட்டுங்க. இது மேலே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஓரங்களில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படின்னா நீங்கள் சென்டர் பகுதியில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா சென்டர் ஓரங்கள் எல்லா பக்கம் எண்ணெய் ஊற்றிட்டு தோசை நல்லா வெந்து வந்துச்சு. நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம தோசை கை வச்சு நல்லா திருப்பி போட்டுக்கலாங்க. பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியுங்க எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கூட அருந்தே போகாதுங்க. நம்ம எப்பவுமே முதல் தோசை ஊற்றினா அருந்து போகும் இல்லைங்களா, அப்படின்னா கூட அருந்தே போகாதுங்க. பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியுங்க. இப்போ தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நீங்களுமே ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் எப்பெல்லாம் தோசை எழுந்து போகாமல் இருக்கும் அந்த டைமில் இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம கேஸ் ஸ்டவ் தாங்க க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம நிறைய பேர் வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் நெருப்பு நல்லா எரிஞ்சிட்டு இருக்குங்க. திடீர்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் நெருப்பு ரொம்ப கம்மியாக எரியும். அதுக்கு காரணம் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கடிக்கு வீட்டில் சமைப்போம் இல்லையா, சமைக்கும் போது நிறைய பொங்க விட்டுருவோங்க. அந்த மாதிரி பொங்கி பொங்கி வரும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் ஸ்டவ் உள்ளுக்குள்ளே அடைச்சிக்குங்க. அந்த மாதிரி அடைச்சிக்கிச்சுன்னா நெருப்பு ரொம்ப கம்மியாக எரியுங்க. இது தெரியாமல் நிறைய பேர் கேஸ் பர்னர் க்ளீன் பண்ணி பார்ப்பாங்க. அப்படியும் நெருப்பு சரியாக எரியாது. உங்கள் வீட்டில் ரொம்ப நெருப்பு கம்மியாக எரியுதுன்னா கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உடனே ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், கேஸ் ஸ்டவ் நல்லா பற்ற வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கேஸ் ஸ்டாண்டை ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் துணி வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பர்னர் ரெண்டுமே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி கேஸ் ஸ்டவ் சிலிண்டர் கிட்ட நீங்கள் ஆஃப் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பழைய ப்ரஷ்னு எடுத்துக்கோங்க. பழைய ப்ரஷ் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பர்னர் வைக்கும் இல்லையா, அந்த இடங்களில் எங்கேயாச்சும் அடப்பு இருந்தாலும் வெளியே வந்துருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரஷ்ஷை உள்ளுக்குள்ளே வச்சு இது போல் நீங்கள் லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. இது போல் நீங்கள் லைட்டாக தேய்ச்சி விட்ட பின்னாடி அது உள்ளுக்குள்ளே எவ்வளோ டஸ்ட் இருந்தாலும் சரிங்க, அதெல்லாம் வெளியே வந்துடும். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு டஸ்ட்டு ஃபுல்லாகவே வெளியே வந்துட்டுருக்குன்னுட்டு. இது போல் நீங்கள் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே போல் இன்னொரு பக்கம் கேஸ் பர்னர் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அந்த பக்கமும் இதே போல் நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமே நம்ம க்ளீன் பண்ணியாச்சுங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் என்ன நீங்கள் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் நீங்கள் திருப்பி போட்டு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்ன பின்னுக்குன்னு எடுத்துக்கோங்க. பின்னுக்கு வச்சு நம்ம குத்த போகிறோங்க. எங்கே குத்து நான் காமிக்கிற பாருங்க. நான் கை வச்சு காமிக்கிற இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஓட்டையாக இருக்குங்க. அந்த ஓட்டைக்குள்ளே நீங்கள் சென்டர் பார்த்து ஒரு பின்னுக்கு லைட்டாக நீங்கள் குத்தி லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இது போல் நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டு ஒரு 4-5 பக்கம் நல்லா ஆட்டிவிட்டாலே போதுங்க. எந்த அளவுக்கு அடப்பு இருந்தாலும் வெளியே வந்துடும். நான் இன்னொரு பக்கம் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் ஜூம்லேயே வச்சுருக்குங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா, அதனால தாங்க. அந்த பாருங்கள் லென்த்தாக இருக்குது இல்லையா, அது உள்ளுக்குள்ளே சின்னதாக ஒரு ஓட்டையாக இருக்குங்க. அது உள்ளுக்குள்ளே நீங்கள் ஊக்கு வச்சு லைட்டாக நீங்கள் ஆட்டினாலே போதுங்க. அந்த ஓட்டை வழி எல்லாமே கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் நீங்கள் பற்ற வச்சு பாருங்கள். நீங்களுமே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக எரியுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கடைங்களை கொடுத்தாலும் இதே மாதிரி தான் அவங்களும் பண்ணுவாங்க. அதனால உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எப்போல்லாம் கேஸ் ஸ்டவ் ரொம்ப நெருப்பு கம்மியாயிருதோ அப்போ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் திருப்பி போட்டாச்சு. பர்னர் நீங்கள் எடுத்துக்கோங்க. பர்னர் எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் வச்சு லைட்டாக நீங்கள் முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கம் நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்ட பின்னாடி கேஸ் மேலே நீங்கள் பர்னரை வச்சுட்டு அதுக்கப்புறம் கேஸை நீங்கள் ஆன் பண்ணி பற்ற வச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு கம்மியாக நெருப்பு எரிஞ்சிருந்தாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கும்போது எந்த அளவுக்கு நெருப்பு அவ்வளோ ஹை ஸ்பீடில் எரியுமோ அதே போல் நெருப்பு எரியுங்க. இதுக்காக நீங்கள் கடையெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.